வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சோழ தேசத்தின் பிரம்மாண்ட கல்யாணம். உடனுறை பெருவுடையாருக்கும் அருள்மிகு பெரியநாயகி அம்மனுக்கும் இன்னைக்கு வந்து திருக்கல்யாணம். மேலும் இது போல் வீடியோ பார்க்கறதுக்கு REAL HERO YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்மளும் போய் திருக்கல்யாணத்தை பார்த்து சிவபெருமானோட ஆசை பெறுவோம்.
அப்படின்னு இந்த சமயம் திருமாங்கல்ய தாரண சமயத்துலதான் கேட்கலாமா? இந்த பிரவரத்தை நாம காதால கேட்டோம். அதுல பார்த்தோம் அப்படின்னாக்க அனாதி கோத்ரோத்பவாயாம், கோத்திரமானது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோத்திரங்கள் இருக்கு. மொத்தம் 197 கோத்திரங்கள் இருக்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றது. அந்த ஒவ்வொரு சில பேர் கோத்திரம் தெரியாதவங்க சிவகோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கோத்திரம் தெரிஞ்சவங்க காசியப கோத்திரம், கௌசிய கோத்திரம், பாரத்வாஜ கோத்திரம் அப்படின்னு தன்னுடைய கோத்திர பேர் சொல்லுவாங்க. அந்த கோத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க தன்னுடைய முன்னோர்களுடைய வம்சாவளியினுடைய அடையாளமாக கொண்டதுதான் கோத்திரம் அப்படின்னு பேர். காசியப கோத்திரம் அப்படின்னாக்க காசியப முனிவருடைய வம்சத்தில் வந்தவங்க. கௌதம கோத்திரம் அப்படின்னாக்க கௌதம ரிஷியோட வம்சத்துல வந்தவங்க. இந்த மாதிரி அந்த கோத்திரமானது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிவகோத்திரம் அப்படின்னாக்க பொதுவான கோத்திரம், சிவனுடைய வம்சத்திலேருந்து வந்தது அப்படின்னு கிடையாது. எல்லாருமே சிவன் சேர்ந்து சிருஷ்டி ஆனவங்க தான். நமக்கு கோத்திரம் தெரியல அப்படின்னாக்க அந்த சிவகோத்திரம், நானும் சிவனுடைய வம்சத்துல வந்தவங்க அப்படின்னு சொல்றதுக்காக சிவகோத்திரம் அப்படின்னு நாம சொல்லிக்கிறோம். ஆனா சாமிக்கு எப்படி அப்படின்னாக்கா அனாதி கோத்ரோத்பவாயாம், கோத்திரத்திற்கெல்லாம் முன்பு உருவானவர் ரிஷி. கோத்திரம் ரிஷி, இந்த கோத்திரம்ங்கிறது ரிஷி பரம்பரை தான். அந்த ரிஷியெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே சுவாமி அம்பாள் தோன்றினார்களாம். அதனால அனாதி கோத்ரோத்பவாயாம் அப்படின்னு பேர். இந்த சமயத்துல இந்த கோத்திரம் சுவாமியோட பிரவரங்களை சொல்றோம். எல்லாரும் காதால கேட்கணும். இந்த பிரவரத்தை காதால கேட்டோம் அப்படின்னாக்க சஞ்சித பிராரப்த ஆகாமி அப்படின்னு இந்த மனிதனுடைய கர்மால 3 விதமான கர்மாக்கள் சொல்லியிருக்கிறது. இந்த 3 வித கர்மாக்களையும் நாம தொலைத்தால்தான் பிறவாமை வேண்டும் அப்படின்னு ஒரு அடியார் காரைக்கால் அம்மையார் பாடியிருக்கார். சுவாமிகிட்ட என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, நான் இனிமேல் பிறக்கவே கூடாதுப்பா, பிறவாமை வேண்டும் அப்படின்னு. அந்த தன்மை எப்ப கிடைக்கும் அப்படின்னாக்க இந்த 3 விதமான கர்மாக்களிலிருந்து நாம விடுபட்டால்தான் அந்த பிறவாத தன்மை கிடைக்குமா. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு இந்த பிரவரத்தை நாம காதால இந்த சமயத்துல கேட்டோம் அப்படின்னாக்க இந்த 3 கர்மாக்களிலிருந்து விடுபடக்கூடிய பிராப்தமானது நமக்கு கிடைக்குமா. இந்த சமயத்துல இந்த பிரவரத்தை இப்பொழுது இறைவனுக்கு சமர்ப்பிப்போம். எல்லாரும் கைகளை கூப்பி பிரார்த்திப்போம். பிரவரம் முடிந்த உடனே திருமாங்கல்ய தாரணமானது நடைபெறும். முதலாவதாக அம்பாளுடைய பிரவரமானது இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
இப்பொழுது பிரவரமானது சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அநாதி கோத்ரோத்பவ பரம்பரா சக்தியா நத்ரி மனோமணி சக்தியா போத்ரி அகிலாண்ட பிரம்மாண்ட நாயக்யா தமோரஜ சத்வ திரிகுணாத்மிகா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோதானுகிரஹ்ய பஞ்சகிருத்ய பராயண்யா சப்தலோக சப்தசாகர சப்தரிஷி சப்தாஸ்பர்ஷ ஸ்வரூபிண்யாயா நவசக்தி நவாவரண நவராத்திரி நவரத்ன நவாஸ்வாமிய மகாதேவ சிவ ருத்ர சக்கர நீலலோகித ஈசான விஜய பீம தேவதேவ பவோத்பவ ஆத்யாத்மிக ஸ்ரீருத்ர இது பிரஸ்தாவித ஏகாதசருத்ராः சாட்சிண்யாயாः மகேஸ்வர சக்தியா புத்ரி ஸ்ரீ சர்வமங்களா ரூபிணி ஸ்ரீமத் பிரகன்னாயக்கம்பிகா இது நாம்னி. அடுத்தபடியாக இறைவனுடைய கோத்திரம் சொல்லக்கூடிய பிரவரமானது இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அநாதிகோத்ரோத்பவஸ்ய பரசிவ பிரம்மணா மத்ரே சதாசிவ பிரம்மணா பௌத்ராய அகண்ட சச்சிதானந்த அதிவித்ய பிரம்மஸ்வரூபஸ்ய சிவாத்மக பிரவர்த்தஸ்ய ரிக்யஜுர்சாம அதர்வாஸ்ய சதுர்வேதகா ஸ்வரூபஸ்ய தேவபங்க சண்முக கனகஸ்ய பிருத்திவி அப்தேயோ வாயு சோம ஈசான பிரம்ம விஷ்ணுவாஸ்யாதி தசதிக்பாலகஸ்ய சம்சேத்யஸ்ய கால காலாஸ்ய ஸ்வரூபஸ்ய கங்காதரஸ்ய கமரே ஸ்ரீமத் பிரகதீஸ்வரா இதி நாம்னா. இப்பொழுது திருமாங்கல்ய தாரணமாக நடைபெறுகிறது. இந்த திருமாங்கல்ய தாரணம் முடிந்தவுடனே இங்க இந்த இடத்துல இந்த உள் இருக்கையில் அமர்ந்திருக்கவங்க எல்லாரும் அப்படியே அமர்ந்திருக்கவும், இந்த இடத்துக்கு வந்து அவங்கவுங்க பிரசாதம் தருவாங்க. அதனால உள்ள அமர்ந்திருக்கவங்க அப்படியே உள்ளே அமர்ந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது திருமாங்கல்ய தாரணமானது சேவிக்கப்படுகிறது. அந்த திருமாங்கல்யத்தை எல்லாரும் கண்ணில ஒட்டி சேவிக்கிறது.
யாரும் எழுந்திருக்க வேணாம். அமர்ந்திருக்க இடத்திலே உட்கார்ந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியோட பிரசாதம் உட்கார்ந்திருக்கிற இடத்திலே உங்களுக்கு தந்துருவாங்க. முன்பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பர்கள், உபயதாரர்கள் யாரும் எழுந்திருக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.